எனக்கு தெரிந்த செல்வச் செழிப்புமிக்க குடும்பத்தைச் சேர்ந்த இளம்பெண் சொன்ன உண்மை நிகழ்ச்சி இது. அன்று அந்த பெண்ணுக்குப் பிறந்த நாள். காலையில் கண் விழித்த அவளுக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. அவளது அறை கலர் கலர் பலூன்களாலும் வண்ண வண்ண ஜிகினா காகிதங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இரவோடு இரவாக அந்த பெண்ணின் கணவன்தான் தன் மனைவியின் பிறந்த நாளைக் கொண்டாடுவதற்காக இத்தனை விஷயங்களையும் சந்தடியே இல்லாமல் சிரத்தை எடுத்து செய்திருக்கிறான். இதை அறிந்தபோது அவளுக்குச் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. கணவனை ஆரத்தழுவி தனது அன்பைக் காட்டுகிறாள். பிறகு தன் அறையை விட்டு வெளியே வருகிறாள். பல நூறு கிலோமீட்டர் தள்ளியிருக்கும் இவளது பெற்றோர் தங்கள் மகளின் பிறந்த நாளன்று ஓர் இன்ப அதிர்ச்சி கொடுப்பதற்காக திடுதிப்பென்று வந்திறங்கி இவளை சந்தோஷத்தில் திக்குமுக்காட வைக்கிறார்கள். இவளுடைய ஏழு வயது குழந்தை கூட தன்னுடைய தந்தையின் உதவியோடு வாங்கிய ஒரு சின்ன பரிசை கொடுத்து இந்த பெண்ணை மகிழ்ச்சி கடலில் திக்குமுக்காட வைத்து விடுகிறது. குளித்து முடித்து தன் கணவன் எடுத்து தந்த பட்டுப்புடவையை கட்டிக்கொண்டு அவள் தன் குடும்பத்தோடு கோயிலுக்குப் போகிறாள். அங்கே விளக்கிலிருந்த எண்ணெய் கொஞ்சம் இவளுடைய பட்டுப்புடவையில் பட்டுக்கரை உண்டாக்கிவிடுகிறது. அவ்வளவுதான விடிந்ததிலிருந்து தனக்கு நேர்ந்த சந்தோஷமான நிகழ்ச்சிகளின் நினைவுகள் மொத்தமும் இந்த பெண்ணின் சிந்தனையிலிருந்த விலகிப் போய் புடவையில் எண்ணெய் கரை படிந்ததால் உண்டான துக்கம் மட்டுமே பூதாகாரமாக இவளின் சிந்தனையைச் சிறை பிடித்துக் கொள்கிறது. பிறகு இவளின் கணவன் இவளை ஓட்டலுக்கு அழைத்துப் போகிறான். சினிமாவுக்கு அழைத்துப் போகிறான். பரிசுப் பொருட்கள் வாங்கித் தருகிறான். ஆனால் அவள் பட்டுப்புடவையில் எண்ணெய் பட்டுவிட்டதை நினைத்தே அன்று முழுதும் அவள் வேதனைப்படுகிறாள். இப்படிச் சந்தோஷமான நினைவுகள் மீது துயரம் தரும் சிந்தனைகளை சூப்பர் இம்போஸ் செய்ய முடிகிற நம்மால் இதை தலைகீழாகச் செய்ய முடியாதா என்ன? முடியும். வார்த்தைகளால் மனதை காயப்படுத்துபவர்கள் பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அப்படி காயப்படுகிறவர்கள் யார் என்று கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள். லோ எனர்ஜி லெவல் உடையவர்கள்தான் அடுத்தவரின் வார்த்தைகளாலும் நடவடிக்கைகளாலும் சுலபத்தில் காயப்பட்டு போகிறார்கள். எந்த ஒருவரின் எனர்ஜி லெவல் உச்சத்தில் இருந்து அந்த குறிப்பிட்ட நிமிடங்களில் உங்களை நோக்கி யார் எத்தனை கூர்மையான வார்த்தைகளை வீசியிருந்தாலும் அவை உங்களை பாதித்தே இருக்காது. இதுதான் உண்மை. ஆகவே வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையுமே காதலி நம்மை பார்த்து I love you சொன்ன நிமிடங்களாக நினைத்து உற்சாகமாக அமைத்துக் கொண்டால் நம் உடம்பைச் சுற்றி உருவாகும் எனர்ஜி ஃபீல்ட் ஒரு கவசம் மாதிரி இருந்து பிறரின் வார்த்தைகள் நம்மை காயப்படுத்தாமல் காப்பாற்றும். சரி, உடம்பைச் சுற்றி எனர்ஜி ஃபீல்ட் என்று கூட ஒன்று உண்டா என்ன?
இதென்ன கலாட்டா என்று சிலர் சந்தேகப்படலாம். இந்த சந்தேகம் கிர்லான் என்ற ரஷ்ய கலைஞர் கண்டுபிடித்த காமிராவின் மூலம் தீர்க்கப்பட்டுவிட்டது. ஒரே சொடக்கில் உற்சாக ஊற்று. எனர்ஜி ஃபீல்டை பலப்படுத்தி எப்போதும் உற்சாகத்தின் உச்சக்கட்டத்தில் வைத்திருப்பது எப்படி? திருஷ்டி, சிருஷ்டி, வாதா என்று நமது வேதங்களில் சொல்லப்படுகிறது. திருஷ்டி என்றால் பார்வை, சிருஷ்டி என்றால் உருவாகுதல் அல்லது உருவாக்குதல். நாம் எதை எப்படி பார்க்கிறோமோ அப்படியே நாம் உருவாகிறோம் என்பது இதற்கு அர்த்தம். குறிப்பாகச் சொல்வதானால், நம்மை நாம் எப்படி இருப்பதாக பாவித்துக் கொள்கிறோமோ நாளடைவில் அப்படி ஆகிவிடுகிறோம். நான் உற்சாகமாக இருக்கிறேன் என்று நினைத்துப் பாருங்கள். அந்த நினைப்பை நம்புங்கள். உற்சாகமாகவே இருப்பீர்கள். நடைமுறைக்குச் சரிப்பட்டு வராத தத்துவம் போலத் தோன்றுகிறதா? சந்தேகம் இருந்தால் இந்த உதாரணத்தை பாருங்கள். இரவு நன்கு தூங்கி விடியற்காலையில் எழுந்த இளைஞன் ஒருவன் உடற்பயிற்சி செய்துவிட்டு பிறகு குளித்து டிரஸ் செய்து ஆபீஸ் கிளம்புகிறான். அப்போது பக்கத்து வீட்டுக்காரர் வந்து, என்ன தம்பி டல்லா இருக்கீங்க? உடம்பு சுகம் இல்லையா என்று கரிசனத்தோடு கேட்கிறார். தெருமுனையில் அவன் நண்பன் எதிர்படுகிறான். அவனும், என்னடா ஆச்சு உனக்கு? முகம் இத்தனை சோர்வாயிருக்கே? உண்மையான அன்போடுதான் கேட்கிறான். ஆபீஸில் நுழைகிறான் இளைஞன். இவனைப் பார்த்த ரிசப்ஷனிஸ்ட், என்ன சார் ஜுரமா? கண் எல்லாம் உள்ளே அடங்கிப் போய்க் கிடக்குது. ஆபீஸுக்கு லீவினா போன் பண்ணியே சொல்லி இருக்கலாமே என்கிறாள் அக்கறையோடு. வீட்டை விட்டு கிளம்பும் போது இளைஞன் உடம்பிலிருந்த சக்தியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி, உண்மையிலேயே தனக்கு உடம்பு சரியில்லை என்று நம்பி ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு வீட்டிலே போய் படுத்துக் கொள்கிறான்.